ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. அடுத்ததா மிதுன ராசிக்காரங்களோட கிரக நிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? ராசியில குரு பகவான் வக்கர நிலையிலும், தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது பகவானும், அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துல சூரிய பகவானும், செவ்வாய் பகவானும், புதன் பகவானும், சுக்கிர பகவானும் இருக்கிறாங்கங்க. பாக்கியஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. மிதுன ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. புதனை ராசி அதிபதியா கொண்டவங்க நீங்கங்க. எல்லா இடங்கள்லயும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா தப்புதான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாரு அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போற பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டு இருக்குதுங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம நீங்க பாத்துக்குவீங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே மிதுன ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை கருவேப்பிலை போல தூக்கி போட்டுருவாங்கங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் மிதுன ராசிக்காரங்க. கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுடைய அந்த டைம்ல இந்த ஜென்ம சனி மூலமாகவும் பாத சனி மூலமாகவும் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் இழப்புகளும் மட்டுமே நீங்க அதிகப்படியா சந்திச்சிருப்பீங்க. சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தாங்க மிதுன ராசிக்காரங்க. கடைசினியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்கு, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமா இருக்குதுங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
இது எல்லாமே தெரிஞ்சும் கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க நீங்க தாங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வருமுங்க, அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிருமுங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துட்டு தாங்க இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிற பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நாம முழுசா பார்க்க போறோம்ங்க. கடந்த 2025ல மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையில வாழ்ந்தவங்க தான் நீங்க. சரி, இந்த 2026வது ஏதாவது மாற்றத்தை கொண்டு வருமா அப்படின்னு வந்தவங்களுக்கு இந்த 2026 இந்த காலகட்டம் எந்த ஒரு மாற்றமே வரல சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்றது புரியுதுங்க. உங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல பாத்தீங்கன்னா வீரபத்திர ராஜயோகம் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. அது என்ன சாமி வீரபத்திர ராஜயோகம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. சுக்கிர பகவான், அதாவது ரிஷபராசியில இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தற்போது மிதுன ராசிக்கு வந்திருக்கிறாருங்க. இங்க வந்த உடனே சேர்க்க பாத்தீங்கன்னா இன்னும் வரக்கூடிய ஒரு 60 நாட்களுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த வீரபத்திர ராஜ காலகட்டத்துல உங்களுக்கு இருக்க போகுதுங்க. ஒருத்தன் வாழ்க்கையில கொடி கட்டி பறக்கிறான்னா அவனை பாக்குறவங்க எல்லாமே அவனுக்கு என்னப்பா சுக்கிரன் உச்சத்துல இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உச்சத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குதுங்க. அதை தொடர்ந்து உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்தி, குருவுடைய வக்ர பயிற்சி, சுக்கிர பயிற்சி, ராகு கேது பயிற்சின்னு கிட்டத்தட்ட ஒரு 5 பயிற்சி பலன்கள் உங்களுக்கு தற்பொழுது இருக்குதுங்க. ஜனவரி மாதத்துக்கு பிறகு பிப்ரவரியில இருந்து உங்களுக்கு 1 by 1 எல்லாமே கிடைக்கிறதுனால இந்த 2026ல முதல் 6 மாதங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுவதுமாகவே வெற்றியை தரக்கூடிய ஒரு மாதங்களா பார்க்கப்படுதுங்க. முதலாவதா உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்தி. சனி பகவான் தற்பொழுது மீன ராசியில வக்ர நிவர்த்தி அடைகிறாருங்க. வக்ர நிவர்த்தி அடையிறதுன்னா என்ன சாமி, அதனால என்ன வரப்போகுது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இந்த 2024-25 காலகட்டங்கள்ல உங்களுக்கு சனி பகவான் கெட்டது மட்டுமே பண்ணிட்டு இருந்தாருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ்ஸா மட்டுமே செயல்பட போறாருங்க. நல்லது மட்டுமே உங்களுக்கு சனி பகவான் மூலமா ஏற்பட போகுதுங்க. இதன் மூலமா இந்த 2026 நிச்சயம் உங்களுக்கு ஒரு வெற்றியை தரக்கூடிய ஆண்டா பார்க்கப்படுதுங்க. அடுத்ததா குருவுடைய வக்ர நிவர்த்தி. குரு பகவான் இத்தனை நாட்கள்ல உங்களுடைய ராசியில 2ஆம் இடத்துல இருந்தனால பொருளாதார ரீதியா மிக சிறிய ஒரு சரிவு, பின்னடைவு எல்லாமே உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்திருக்குமுங்க. ஆனா தற்பொழுது 2ஆம் ராசியிலிருந்து 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு போறதுனால அங்க 3ஆம் இடத்துல போய் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் தற்போது உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுதுங்க.
இதன் மூலமா பொருளாதார ரீதியா ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க. கடைசியா ராகு கேது பயிற்சி. ஐயோ, ராகு கேது பயிற்சியா சொன்னாவே எல்லாரும் பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ராகு கேது பயிற்சி மூலமா கடந்த காலகட்டங்கள்ல நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்க ஆளாக்கப்பட்டவங்க நீங்கங்க. ஆனா இந்த கேது பகவான் மூலமா உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல முழுவதுமா நிவர்த்தியாக போகுதுங்க. என்ன நோயினே தெரியாது, ஹாஸ்பிட்டல் போவீங்க, 2000 3000ன்னு செலவாகிட்டு இருக்கும். அடிக்கடி குழந்தைக்கு உடம்பு சரியில்லாம போகும், அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போகும், வயசானா உடம்பு சரியில்லாம போறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. ஆனா தற்பொழுது இது அனைத்தும் முழுவதுமாவே உங்களுக்கு நிவர்த்தியாக போகுதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 ரூபா சம்பளத்துக்கோ 15,000 ரூபா சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஒரு ஐடி வேலைக்கு ட்ரை பண்ணாலோ, பிரைவேட் வேலைக்கு ட்ரை பண்ணாலோ, பேங்க் வேலைக்கு ட்ரை பண்ணாலோ, எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களா அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வருமுங்க. சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியுமுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குதுங்க. அதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வருமுங்க. தொழில்ல லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்குமுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே வந்து சேருமுங்க. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவருடைய தொந்தரவு முழுவதுமா இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காதுங்க. உங்களுக்கு அப்புறமும் இல்ல உங்க கூடயோ நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனா நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு வந்து சேர்ந்தீங்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கு வரைக்கும் இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்குமுங்க. அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்குமுங்க. தொழில்ல வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேருமுங்க. குடும்பத்துல நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தருமுங்க. தெய்வ சிந்தனை அதிகமாகுமுங்க. பெரியோருடைய உதவிகள் கிடைக்குமுங்க. உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமா விலகுமுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்குமுங்க. முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்குமுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்குமுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதுல குறிப்பா பாத்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில திருமணம் அப்படிங்கிறது அமைஞ்சிருதுங்க. ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். அடிச்சு புடிச்சு நிச்சயதார்த்தம் வரைக்கும் போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்கன்னு நிறைய நபர்கள் அதை கெடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், ராகு கேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம் இருக்கிறதுனால திருமண தடை அப்படிங்கிறது ஆண்களுக்கு அதிகமாகவே ஏற்பட்டிருக்குங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல விரைவில் நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணை இழந்த மிதுன ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து மறுமணத்தை பத்தி, அதாவது இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களோ, ஊர்க்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க. இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டில சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமுங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய நபர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துல 3 நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டு இருக்கோம், ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. கண்டிப்பா வரக்கூடிய ஒரு 6 மாதத்துக்குள்ள விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமா நிவர்த்தியாகி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகுமுங்க. கடந்த 2025 காதல்ல அதிகமான தோல்விகளை மட்டுமே சந்திச்ச ராசின்னு பாத்தீங்கன்னா அது நீங்க மட்டும்தாங்க. ஆனா இந்த 2026 நிச்சயம் உங்களுக்கு காதல்ல வெற்றியை பெறக்கூடிய ஒரு ஆண்டா பார்க்கப்படுதுங்க. வீட்டுல போய் சொல்லும் போதும் பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செஞ்சு வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல கடினமான காரியத்தையும் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவருவீங்க. சமூகத்துல உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியா முன்னேற்றம் உண்டாகுமுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்கா கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்கா உயரப்போகுதுங்க. இதன் மூலமா கடந்த காலகட்டங்கள்ல ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்கள்ல முழுவதுமா நிவர்த்தியாக போகுதுங்க. நீங்க போய் ஒரு மிதுன ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு 3 லட்சம் கடன் இருக்குது, 5 லட்சம் கடன் இருக்குது, 10 லட்சம் இருக்குதுன்னு சொல்லுவாங்கங்க. கடன் இல்லாத மிதுன ராசிக்காரங்க நீங்க பார்ப்பதே ரொம்ப ரொம்ப அரிதுங்க. ஆனா இந்த 2026 ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்க போறீங்க. இந்த இடைப்பட்ட 6 மாதங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு சில உறவுகளை விட்டு நீங்க பிரியக்கூடிய வாய்ப்பும் இருக்குதுங்க. உங்களை விட்டு பிரிந்து போன ஏதாவது ஒரு சூழ்நிலையில சண்டையால பிரிஞ்சு போன உறவுகள் எல்லாமே உங்களை மீண்டும் தேடி வர போறாங்க.
அப்படி தேடி வரக்கூடிய உறவுகள் மூலமா நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. மிதுன ராசிக்கு காரிய சித்தி உண்டாகும் காலகட்டமா இது பார்க்கப்படுதுங்க. ராசி அதிபதி புதன் அஷ்டமஸ்தானத்துல முயற்சி ஸ்தான அதிபதி சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துறாருங்க. மறைந்த புதன் நிறைந்த பலனை வழங்குவாருங்க. வாக்கு உண்மை உண்டாகுமுங்க. பேச்ச மூலதனமா கொண்டவர்களோட வாழ்வாதாரம் உயருமுங்க. பற்றாக்குறை வருமானத்தால கவலை அடைந்தவர்களுக்கு உபரி வருமானம் கிடைக்குமுங்க. உங்க செயல்பாட்டுல மற்றவர்களோட குறுக்கீடு இருக்காதுங்க. குடும்பத்துல நிலவிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையுமுங்க. பணிபுரியும் இடத்துல திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்குமுங்க. தற்காலிக பணியில் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரமாகுமுங்க. தொழில்ல அபிவிருத்தி உண்டாகுமுங்க. கடன் சுமை குறையுமுங்க. பொருளாதார நிலை உயருமுங்க. முன்னோர்களோட சொத்து பாக பிரிவினை முறையான பங்கீடு கிடைக்குமுங்க. முன்னோர்கள் வழிபாட்டிற்கு உரிய பலன் கிடைக்குமுங்க. தடைபட்டு வீடு கட்டும் பணி துரிதமாகுமுங்க. வீட்டுல சுபகாரிய பேச்சுவார்த்தை நடைபெறுமுங்க. எதிர்பார்த்த காரியங்கள் எளிதில் கை கொடுமுங்க. தினமும் சூரிய நமஸ்காரம் செய்வதால கடன், நோய், எதிரி சார்ந்த பிரச்சனைகள் அகலுமுங்க. இந்த காலகட்டத்துல எதையும் ஆராய்ந்து பார்த்த பிறகே நீங்க அதுல முயற்சி பண்ணணுமுங்க. தொட்ட காரியம் வெற்றியில் முடிந்தாலும் சற்று காலதாமதம் ஆகலாமுங்க. பண வரத்து கூடுமுங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். தொழில் வியாபாரம் மிகவும் சிறப்பாக நடைபெறுமுங்க. பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்குமுங்க. வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்துவது பற்றிய திட்டங்களை நீங்க செயல்படுத்துவீங்க. உத்தியோகஸ்தர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். வேலை பற்றிய கவலை நீங்குமுங்க. நிர்வாகத்துல ஆதரவு கிடைக்குமுங்க. குடும்பத்துல வாக்குவாதங்கள் உண்டாகலாமுங்க. வாழ்க்கை துணையையும் குழந்தைகளிடம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. குடும்பத்திற்காக கூடுதலா உழைக்க வேண்டியது இருக்குமுங்க. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை செய்து முடிக்க காலதாமதம் ஏற்படுமுங்க. கலைத்துறையினருக்கு திட்டமிட்டு செயல்படுவது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்குமுங்க. அரசியல் துறையினருக்கு புதிய பதவிகள் கிடைக்குமுங்க. மாணவர்களுக்கு எதிர்காலம் பற்றிய திட்டங்கள் மனதுல தோன்றுமுங்க. இது உற்சாகமான காலகட்டமா இருக்குமுங்க. செலவுகள் ஏற்பட்டாலும் சுப செலவாகவே இருக்குமுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு நீங்கி அந்யோன்யம் ஏற்படும். எதிர்பாராத பயணங்களும் அதனால் உடல் அசதியும் மனசோர்வும் உண்டாகுமுங்க. உங்களை பற்றி தவறா புரிந்து கொண்ட நண்பர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து மன்னிப்பு கேட்பார்கள். அவர்களால ஆதாயமும் உண்டாகுமுங்க. பிள்ளைகளால தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடுமுங்க. அலுவலகத்துல பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்துல உங்களோட திறமை வெளிப்படுமுங்க. உயர்ந்த பதவி தேடி வருமுங்க. சம்பள உயர்வும் கிடைக்குமுங்க. நிர்வாகத்தினரோட பாராட்டுகள் உற்சாகம் தருமுங்க. ஆனா சக ஊழியர்களிடம் எச்சரிக்கையா இருக்கணுமுங்க. வியாபாரத்துறையில இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்தின் காரணமா சிலர் தொலைதூர பயணங்களை மேற்கொள்ள நேருமுங்க. பணியாளர்களோட ஒத்துழைப்பு நன்றாக இருக்குமுங்க. சக வியாபாரிகளிடையே இணக்கமான சூழ்நிலை உண்டாகுமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர்கள் வருகையால பொறுப்புகள் அதிகரிக்குமுங்க. ஆனாலும் சலித்து கொள்ளாம செய்து பாராட்டு பெறுவீர்கள்.
அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா மிருகசீரிசம் 3, 4 பாதங்கள். இந்த காலகட்டத்துல உங்க நண்பர்கள், உறவினர்களிடம் கவனம் தேவைங்க. நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்றே தெரியாம நீங்க பழக வேண்டி வரலாமுங்க. தொழில் செய்யும் இடத்துல இடமாற்றம், வேலைப்பளு வரலாமுங்க. எதிர்கொள்ள தயாரா இருந்துக்கோங்க. மிகுந்த சாமர்த்தியசாலியான நீங்க அனைத்தையும் தவிடுபொடியாக்குவீர்கள். ரெண்டாவதா திருவாதிரை நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல அரசியல்வாதிகள் மற்றும் சமூக நல சேவகர்கள் அனைவரிடமும் இன்முகத்துடன் நடந்து கொள்வர். சமூக நலனில் அக்கறையுடன் ஈடுபட்டு மக்கள் செல்வாக்கு காண்பர். தாராள செலவில் தொண்டர்கள் மத்தியில் சுய அந்தஸ்தை உயர்த்துவர். நீண்ட நாள் எதிர்பார்த்த பதவி பொறுப்பு தலைமையின் ஆதரவால கிடைக்கப் பெறுவீங்க. மூன்றாவதா புனர்பூச நட்சத்திரக்காரங்க 1, 2, 3 பாதங்கள். இந்த காலகட்டத்துல மனதுல மகிழ்ச்சியான எண்ணங்கள் தோன்றுமுங்க. திடீரென்று அவசர முடிவை எடுக்க வேண்டி இருக்குமுங்க. கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலமா நட்பு உறவினர்களிடம் சுமூகமான நிலை நீடிக்குமுங்க. உல்லாச பயணம் செல்லும் வாய்ப்புகளும் கிடைக்குமுங்க. அடுத்ததா உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா 3 மற்றும் 5ங்க. வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணுங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா வெங்கடாஜலபதியை வணங்க பிரச்சனைகள் தீருமுங்க, பண கஷ்டம் தீருமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.